சரி, அப்போ முதல் காரியம் என்னன்னு சொன்னா, பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து, பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து நம்மை மீட்டது. அதுதான் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது ஒரு காரியம், அதே சங்கீதம் 105:37 மறுபடியும் வாசிக்கிறேன். இங்க என்ன சொல்லப்பட்டு இருக்கிறது? அப்பொழுது அவர்களை வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட பண்ணினார், அவர்கள் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. முதல் பார்த்தோம் இல்லையா, புறப்பட பண்ணினார். இப்போ என்ன சொல்லுகிறது? அவர்கள் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை என்று சொல்லுது பாருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மீட்போடு கூட ஆரோக்கியமும் சேர்ந்தே வருகிறது. ஆமென். பலவீனத்தோடு, சுகவீனத்தோடு, வியாதியோடு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், மீட்டெடுக்கப்பட்டவர்களே, ரட்சிக்கப்பட்டவர்களே, உங்கள் ரட்சிப்போடு கூட உங்களுடைய சரீர சுகமும் ஆரோக்கியமும் சேர்ந்தே வருகிறது என்பதை மறந்து விடாதீர்கள். அதுக்காக நீங்க போராட வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்க, நம்முடைய ஆண்டவர் சொன்னார், சுகம் என்பது பிள்ளைகளின் அப்பம், சுகம் பிள்ளைகளின் அப்பம் என்று சொல்றார் பாருங்க. அப்படின்னு சொன்னா அது ஒரு டெய்லி பிரெட். ஒவ்வொரு நாளும் நாம சுகமா இருக்க வேண்டும். கர்த்தர் அதை தான் விரும்புகிறார். பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நாளும் அப்பம் கொடுப்பது போல கர்த்தர் சுகத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஒருவேளை அருமையானவர்களே, இன்னைக்கு சுகவீனமா நீங்க இருக்கலாம். அதையே யோசித்து கலங்கிட்டு இருக்காதீங்க. சுகம் உங்களுக்கு சொந்தமானது. சிலுவையிலே இயேசு அதை சம்பாதித்து கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அப்பம் போல அதை உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார் என்று அதை விசுவாசியுங்கள். எப்படி தேவனுடைய வார்த்தை அப்பமா எடுத்து உங்களுடைய உள்ளான மனுஷனை போஷிக்கிறீர்களோ, அதே போல தேவனுடைய வார்த்தையை எடுத்து உங்கள் சரீரத்தை போஷியுங்கள். உள்ளான மனுஷனை போஷிக்கும் போது என்ன நடக்கிறது? ஆவியில போயிட்டு அதனுடைய மனதுக்கு வந்து நம்முடைய சரீரத்தை பாதித்து எல்லா பலவீனமும் கடைசியில மாறி விடுகிறது. ஹல்லேலூயா. அப்படிதான் கர்த்தர் வச்சிருக்காரு பாருங்க. ஆண்டவர் எப்போதுமே வெளியில இருந்து வேலை செய்கிறவர் கிடையாது, உள்ள இருந்து வேலை செய்கிறவர். ஏன்னா நம்முடைய முக்காவாசி பிரச்சனைகள், சரீர உபாதைகளுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய மைண்டு தான். நம்முடைய மைண்டு சரியா இருந்தாலே போதும் பாருங்க. ஒரு முறை ஒருத்தரை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க பாருங்க, சும்மா ஒரு செக்கப் பண்ணலான்னு. அங்கே போனால் பிபி அவங்களுக்கு 220 இருந்தது. டாக்டரே பார்த்து ஆச்சரியப்பட்டார்மா, எப்படிம்மா நீங்கள் வந்தீங்க, நடந்து வந்தீங்களா, எப்படி வந்தீங்க, 220 இருக்கு உங்களுக்கு பிபி அப்படின்னு. அப்புறம் கூட இருந்து சொன்னார், இல்லை டாக்டர், அவங்களுக்கு டாக்டர் ஹாஸ்பிட்டல்னால் பயம், அதனால் இவ்வளோ நேரம் நார்மலாக தான் இருந்தாங்க, உள்ளே வந்தோன்னே ரொம்ப மேலே எகிரிடுச்சு அப்படின்னாரு பாருங்க. அப்புறம் டாக்டர் சொன்னார், பயப்படாதீங்க, ஒன்றும் இல்லைன்ட்டு. திரும்பி அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வரும்போது அங்கே ஒரு கவுண்டரில் உள்ளே வரவங்களுக்கு பிபி செக் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போது அவங்கள அந்த சிஸ்டரை வெளியே வரும்போது பிபி செக் பண்ண நார்மலாக இருக்குது. அப்போ பாருங்க அருமையானவர்களே, இதே மாதிரி தான் வாழ்க்கையில் பல காரியங்கள் இருக்குது. இந்த மைண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் ஸ்டெடியாக இல்லைன்னு சொன்னால் நம்ம உண்டு இல்லைன்னு ஆக்கிடும் பாருங்க.
அது பல உபாதைகளை நம்முடைய சரீரத்தில் கொண்டு வரும். மனதில் தாக்கம் உண்டாகும் போது, பயம் உண்டாகும் போது, கலக்கம் உண்டாகும் போது, வேதனை உண்டாகும் போது அது நம்முடைய சரீரத்தை பாதிக்கிறது. இதை தான் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க சைக்கோசோமேட்டிக் இல்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு. மனது பாதிக்கப்படுவதனால ஏற்படக்கூடிய வியாதி. அருமையானவர்களே, நிறைய சரீர வியாதிகளுக்கு காரணம் என்ன தெரியுமா? மனது, இந்த மைண்டு. ஆகவே தான் தேவன் எப்படி நம்மளை ட்ரீட் பண்ணுறாருன்னு சொன்னால், வார்த்தையை நம்முடைய உள்ளான மனுஷனுக்குள்ளே அனுப்பி, உள்ளான மனுஷனுக்குள்ளே இருந்து நம்முடைய மனதுக்குள்ளே அந்த வார்த்தை போய் மனதை ஸ்டடி பண்ணுறாரு. சங்கீதக்காரன் சொல்றான் இல்லையா, என் பக்கத்தில் 1000 பேரும் என் வலது பக்கத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் நான் பயப்படேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம மாற்றுகிறார் பாருங்க. உள்ளான மனுஷன்ல நம்மை வல்லமையை பலப்படுத்துகிறார். அப்போ உள்ளான மனுஷன்ல நம்ம பலப்படுத்தும் போது என்ன ஆகிறது? அங்கிருந்து பலன் மைண்டுக்கு போகிறது, மைண்ட்ல இருந்து சரீரத்துக்கு போகுது. மைண்டு சில அறிகுறிகளை பார்த்தோன்னே பதட்டப்படுது. ஐயோ இதுவா இருக்குமோ அதுவா இருக்குமோ, கட்டி பெருசா இருக்கே, கேன்சர் ஆயிடுமோ அல்லது வேற ஏதாவது இருக்குமோ அப்படின்னு பயப்படுது பாருங்க. ஆனா மைண்டு ஸ்டடியா இருக்கு. ஏன்னா ஆவி அந்த மைண்டை வசனத்தை கொண்டு போஷித்து கொண்டே இருக்கிறதுனால மைண்டு ஸ்டடியா இருக்கு. மைண்ட் என்ன சொல்லுகிறது? என் பக்கத்தில் 1000 பேர், என் வலது பக்கத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் நான் அது என்னை அணுகாது, வாதை என் கூடாரத்தை அணுகாது. கர்த்தர் என் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்திருக்கிறார், வியாதியை என்னை விட்டு விலக்கி வைத்திருக்கிறார். மனம் அதை ரொம்ப உறுதியா நம்புது பாருங்க. அருமையானவர்களே, ரொம்ப முக்கியமான ஒரு சத்தியத்தை பேசி கொண்டிருக்கிறேன். சரீர பலவீனத்தோடு இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் இந்த வார்த்தைகளை தொடர்ந்து நீங்க கேட்கணும் பாருங்க. தொடர்ந்து வேதத்திலிருந்து எடுத்து நீங்க படிக்கணும். ஏன்னா இந்த வார்த்தைகள் நமக்கு ஜீவனை ஊழியம் செய்யக்கூடிய வார்த்தைகள், சரீரத்தில் சுகத்தை கொண்டு வரக்கூடிய வார்த்தைகள். ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி, நல்லா கவனிங்க, அவர் தம்முடைய வசனத்தை, அவருடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை குணமாக்கினாராம். வார்த்தையை அனுப்பி அவர்களை அழிவுக்கு தப்புவித்தாராம். அப்போ கர்த்தர் எப்படி செயல்படுகிறார் என்பதை கவனிங்க. கர்த்தர் நம்ம ஆரோக்கியமாய் சுகத்தோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த வசனம் சொல்றதை கவனிச்சிங்களா? அவர்கள் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை, அவர்கள் கோத்திரங்களில் வியாதிப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லைன்னு சொல்லல பாருங்க. முதல் பலவீனம், அடுத்தது வியாதி இல்லையா? பலவீனம் பல காரணங்களால வருகிறது. வியாதினால பலவீனம் உண்டாகலாம், சரீர சோர்வுனால பலவீனம் உண்டாகலாம், சாப்பாடு தண்ணி சரியில்லைன்னா அதனால பலவீனம் உண்டாகலாம், மனசுல களைப்பு உண்டாகும் போது அதனால பலவீனம் உண்டாகலாம். பலவீனத்துக்கு பல காரணங்கள் இருக்கு பாருங்க.
மனசுல பயமும் கலக்கமும் வந்துட்டா சரீரம் தானே பலவீனம் ஆயிடுது, அவ்வளவுதான். ஆகவேதான் ஒரு அதிர்ச்சியான செய்தியை கேட்ட உடனே சிலர் அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. ஏன்? ஏன்னா மைண்டு பாதிக்கப்படுறது, அது சரீரத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. டக்குன்னு மயங்கி விழுந்துடுறாங்க பாருங்க. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? அவர்கள் கோத்திரங்களில் வியாதிப்பட்டவன் யாருமே இல்லைன்னு சொல்லலை, பலவீனப்பட்டவனே யாரும் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? வியாதி என்ற பேச்சுக்கே அங்கே இடம் இல்லை. இன்னும் சொல்ல போனா பலவீனமே இல்லையா, எந்த ஒரு விஷயத்திலும் அவர்களுக்கு பலவீனமே இல்லை. அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்ன தெரியுமா? நீங்க யாத்திராகமம் முதல் 2 அதிகாரங்களை வாசித்தீங்கன்னு சொன்னாங்க, தேவ ஜனங்கள் அதிகமாய் பலுகி பெருகினார்கள். அதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? இஸ்ரவேல் பெண்கள் அவ்வளோ பலசாலிகள், திடகாத்திரம் உள்ளவர்கள். இந்த மருத்துவச்சிகள் என்ன சொல்றாங்க, நாங்கள் போறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு குழந்தை பிறந்துருது, அந்த அளவுக்கு அவங்க பலசாலிகளா இருக்காங்கன்னு அந்த மருத்துவச்சிகளை சொல்றாங்க பாருங்க. அப்போ அந்த அளவுக்கு பலசாலிகளா இருந்த இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் போக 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 இவங்க கொடுத்த டார்ச்சர்னால இவங்களை அடிமைப்படுத்தி கொடுமையா வேலை வாங்கி சாப்பாடு சரியில்லாம மற்ற காரியங்கள் சரியில்லாம அவங்க எல்லாமே ரொம்ப ஏழ்மைத்தனத்துல அடிமைத்தனத்துக்குள்ள போயிட்டாங்க பாருங்க. அப்படிதான் அவங்க இருந்தாங்க. அப்போ சாப்பாடு சரியில்லாம வேலை அதிகமா இருக்கிற ஒரு மனுஷன் எப்படி இருப்பான் கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆண் வர்க்கம் எப்படி இருக்கும்? ஒரு மனுஷன் உழைக்கிறான், மாடாட்டம் உழைக்கிறான், அவனுக்கு சரியான சாப்பாடு இல்லை, சரியான தூக்கம் இல்லை, காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் வேலை செஞ்சுட்டே இருக்கான்னா அவருடைய உடம்பு எப்படி இருக்கும்? வேதம் சொல்லுகிறது, அடிமைத்தனத்திலிருந்து அவங்க வெளியே வந்த போது ஒருவன் கூட பலவீனப்படவே இல்லை. ஹல்லேலூயா. அப்போ இந்த மீட்பிலே கர்த்தர் என்ன நமக்கு ஒரு செய்தி சொல்லுகிறார்னா, இந்த மீட்பு வெறும் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து, பார்வோனின் அடிமைத்தனத்திலிருந்து, எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தது மட்டுமல்ல, சரீரத்தில் பலவீனம், சரீரத்தில் வியாதி அண்டாமல் பாதுகாத்த ஒரு மீட்பு இது. ஹல்லேலூயா. பலவீனமே இல்லை பாருங்க, ஆரோக்கியத்தோடு புறப்பட்டு வந்தாங்க. மீட்பில் கர்த்தர் அதை ஏற்படுத்தி கொடுத்தார். அது காரணம் என்ன தெரியுமா? அவங்க கிளம்பின அன்னைக்கு ராத்திரி பஸ்கா ஆட்டுக்குட்டியை எல்லாரும் புசித்தார்கள். யாருமே விதிவிலக்கு கிடையாது. ஆண்டவர் சொன்னார், அவங்கவுங்க வீட்டில் ஜனத்தொகைக்கு ஏற்றபடி ஆட்டுக்குட்டி எடுத்து அடிங்க, ஒன்று கூட விடிய காலம் வரைக்கும் மீதி வைக்கக்கூடாது, எல்லாத்தையும் சாப்பிடுங்க, மீதி இருந்தா நெருப்புல போட்டு சுட்டுடுங்க அப்படின்னாரு. எல்லாத்தையும் சுட்டு சாப்பிடுங்க, ஒன்றும் வீணா போகக்கூடாது, எலும்பை முறிக்காதீங்க. எல்லாமே இயேசுனுடைய மரணத்துக்கு நிழலாட்டமா இருக்கு பாருங்க.
ஆகவேதான் இயேசுவின் எலும்புகள்ல ஒண்ணு கூட முறிக்கப்படலை. நிழலாட்டமா அங்கேயே கர்த்தர் சொல்றாரு, ஆட்டுக்குட்டியை அடிக்கும் போது கவனமா இருங்க, ஒரு எலும்பு கூட முறிக்கப்படக்கூடாது அப்படின்னு. அருமையானவர்களே, பஸ்கா ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டது. அந்த ரத்தத்தை எடுத்து நிலைக்காலிலும் மேல் சட்டத்திலும் பூசினார்கள். அந்த மாம்சத்தை புசித்தார்கள். அதன் விளைவாக ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆரோக்கியம், சுகம் அவர்கள் மீது வந்தது. கொஞ்சம் யோசித்து பாருங்க, 20 லட்சத்திலிருந்து 30 லட்சம் பேர் வரைக்கும் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வரப்பட்டாருன்னு சொல்றாங்க. மினிமம் ஒரு 30 லட்சமாவது இருந்திருக்கணும் அப்படின்றாங்க. அந்த 30 லட்சத்துல ஒரு ஆள் கூட பலவீனமா இல்லையா? வேதம் இல்லை என்று சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அது எதை காட்டுகிறது? மீட்பிலே தேவன் நமக்கு சரீர சுகத்தை, ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இன்னைக்கு பலவீனத்தோடு பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், இயேசு சிந்தின அந்த ரத்தத்திலே, அவர் பிற்கப்பட்ட அவருடைய சரீரத்திலே உங்களுடைய சுகம் அடங்கி இருக்கிறது, உங்களுடைய ஆரோக்கியம் அடங்கி இருக்கிறது. இந்த வார்த்தைகளை பேசுங்க. இயேசுவின் நாமத்தினாலே அவருடைய தழும்புகளாலே குணமாகுங்கள். இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். அதை விசுவாசிங்க. பலவீனத்தையே பார்த்துட்டு இருக்காதீங்க. ஐயோ எனக்கு இப்படி இருக்கே, இத்தனை வருஷமா இருக்கே. எத்தனை வருஷமா இருந்தா என்ன? நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று தேவன் சொல்லுகிறார். நீ விசுவாசித்தால். அப்ப அருமையானவர்களே, சிலுவையில் நம்முடைய ஆண்டவர் செய்த அந்த காரியத்தை விசுவாசியுங்கள். எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் அந்த வியாதி நீங்கும், பரிபூர்ண சுகம் உங்களுக்கு உண்டாகும், நீங்கள் ஆரோக்கியமாய் வாழ முடியும். இதை மறந்துடாதீங்க. அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன், வியாதியை உன்னிருந்து விலக்குவேன். வியாதி இருந்தா கூட அதை விலக்குவேன் கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. சுகம் பிள்ளைகளின் அப்பம் என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் அந்த சுகத்தை சாப்பிடுங்க. ஒவ்வொரு நாளும் அந்த சுகத்தை அனுபவிங்க, அதை என்ஜாய் பண்ணுங்க. படுத்த படுக்கையா இருக்கணும்னு அவசியம் இல்லை. பாஸ்டர் கென்னத் ஹேகின் அவர்களை பற்றி சொன்னேன் இல்லையா? வாலிப வயசுல சாக கிடந்த அவரை இந்த வார்த்தை தான் உயிரோடு கூட எழுப்பிற்று. 83 வயசு வரைக்கும் வியாதிப்படாமல் வாழ்ந்தார். அவர் தான் இந்த விசுவாச போதனைகள், சுகத்தை குறித்த போதனைகள்லாம் சொல்லி கொடுத்தார் பாருங்க. ஹல்லேலூயா. அவருக்கு கர்த்தர் செய்ய முடியும்னா உங்களுக்கு செய்ய மாட்டாரா? இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர்னு வேதம் சொல்லுது இல்லையா? வியாதிப்பட்ட ஒரு 17 வயசு பையனை கர்த்தர் உயிரோடு கூட எழுப்ப முடியும்னு சொன்னா உங்களை ஏன் எழுப்ப முடியாது? நீங்கள் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கும் போது, மீட்பின் கிரியை, சிலுவையில் நம்முடைய ஆண்டவர் செய்த அந்த கிரியை நீங்கள் விசுவாசிக்கும் போது அதில் தான் என் சுகம் இருக்கு. எப்படி அதில் என் ரட்சிப்பும் மீட்பும் இருக்கோ அதே போல அதில் தான் என்னுடைய சுகம் இருக்கு. அங்கிருந்து என்னுடைய சுகம் வருகிறது என்று விசுவாசியுங்கள். கர்த்தர் நிச்சயமா உங்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுப்பார் பாருங்க. சரீரத்தில் அது உண்டாகுங்க.
ஏன்னா கர்த்தர் அதை வைத்திருக்கிறார். இதை ஏசாயாவில் நம்ம பார்க்கிறோம். சிலுவையில் என்ன நடக்க போகிறது என்பதை ஏசாயா வர்ணிக்கிறான் பாருங்க. ஏசாயா 53ஆம் அதிகாரம் 4-5 வாசிக்கிறோம் பாருங்க. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். இந்த 4ஆம் வசனத்துல ரெண்டு வார்த்தைகளை கவனிங்க. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று இருக்கு. ஆகவே நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இங்க எங்கெங்க பலவீனத்தை வியாதியை சுமந்தார்னு இருக்கு, பாடுகள் துக்கங்கள் தானே சொல்லுது அப்படின்றாங்க. இதை மத்தேயு எப்படி அழகா வியாக்கியானம் பண்ணி அவர் எழுதுறார் என்பதை கவனிங்க. மத்தேயு ஏசாயாவிலிருந்து எடுத்து மேற்கோள் காட்டுகிறார். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல. மத்தேயு ஒரு யூதர் இல்லையா? உங்களை என்னை காட்டிலும் எபிரேய வேதம் அவருக்கு நல்லா தெரியும், ஏசாயா புத்தகம் அவருக்கு நல்லா தெரியும். ஏசாயா 53:4 அவர் எப்படி சொல்றாரு பாருங்க. அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். பாடுகளை ஏற்றுக்கொண்டுன்னு இருக்கு இல்லையா, பாடுகளுக்கு பதிலாக பலவீனன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். துக்கங்கள் என்பதுக்கு பதிலாக நோய்கள் என்றே மத்தேயு சொல்லுகிறார். ஏசாயா 53:4 மத்தேயு வியாக்கியானம் பண்ணி எழுதுறாரு பாருங்க. அப்போ இது வெறும் பாடுகள் துக்கங்கள் அல்ல, இயேசு சிலுவையில் சுமந்தது நம்முடைய பலவீனங்கள், நம்முடைய நோய்கள், நம்முடைய பலவீனங்கள், நம்முடைய நோய்கள் கல்வாரி சிலுவையில் இயேசு சுமந்தார் பாருங்க. அவரும் சுமந்துக்கிட்டு நாமும் அதை சுமந்துக்கிட்டு இருந்தோம்னா அது சரியாது, நியாயமே இல்லை. ஆகவேதான் சுகத்தை நாம விசுவாசிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் சுகத்தை நாம பேச வேண்டும். இன்னைக்கு சுகத்தை பேசுறது நின்று போச்சு பாருங்க. சுகத்தை யாரும் பேசுறதே கிடையாது. பலவீனத்தை தான் பேசுறாங்க, வியாதியை தான் பேசுறாங்க. ஐயோ இவங்களுக்கு வந்துடுச்சாமே, அவங்க ரொம்ப நாள் கஷ்டப்பட்டாங்களாமே, இப்படியெல்லாம் நிறைய கதைகள் இருக்கு பாருங்க. சுகத்தை யாரும் பேசுறது கிடையாது. உலகத்தார் கூட பாருங்க சுகத்தை ரொம்ப நம்புறாங்க. கிறிஸ்தவங்க அதை நம்புறது தான் ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு பாருங்க. ஏன் நான் சொல்றேன், ஏன் கிறிஸ்தவங்களால் நம்ப முடியலன்னா, நம்ம என்ன வாசம் 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்தில் வேத வாக்கியங்கள் எல்லாம் நமக்கு ப்ராஃபிட்டபிளா இருக்கு, நமக்கு பிரயோஜனமா இருக்கு. அப்போ கல்வாரி சிலுவையில் இயேசு சம்பாதித்து கொடுத்த அந்த சுகம், அந்த ஆரோக்கியம் ஏன் நம்ம அடைய முடியாம போகுதுன்னு சொன்னா, வசனங்கள் நமக்கு ப்ராஃபிட்டபிளாக போதிக்கப்படுகிறது கிடையாது. வசனங்கள் நமக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி போதிக்கப்படுகிறது கிடையாது பாருங்க. சிலர் இதை எப்படி வியாக்கியானம் பண்றாங்கன்னு சொன்னா, இது சரீர சுகத்தை பற்றி பேசல, மாறாக ஆத்தும சுகத்தை பற்றி பேசுகிறது. எதை பற்றி பேசுது? ஆத்தும சுகம், உள்ளான மனுஷன்ல சுகம். உள்ளான மனுஷன்ல சுகம் உண்டாகும் போது என்ன ஆகிறதா? வெளியே விசுவாசியினுடைய முகம் பிரைட் ஆயிடுதா. எப்படி வியாக்கியானம் பண்றாங்க பாருங்க. அதுக்கு வசனம் எல்லாம் கொடுப்பாங்க. என்ன வசனம் கொடுக்குறாங்க? Isaiah 52:14. அங்க நம்முடைய ஆண்டவரை குறித்த வர்ணனையை பாருங்க. சிலுவையில அவரை பார்க்கும்போது ஏசாயா எப்படி பார்க்கிறான், அவன் வர்ணிக்கிறான் பாருங்க. மனுஷனை பார்க்கிலும் அவருடைய முக பார்வையும் மனுபுத்திரரை பார்க்கிலும் அவருடைய ரூபமும் இவ்வளவு அந்த கேடு அடைந்தபடியினாலே அவரை கண்ட அநேகர் பிரமிப்படைந்தார்கள். நம்முடைய ஆண்டவர் சிலுவையில தொங்கும் போது அவரை பார்த்தவங்களுக்கு இப்படிதான் இருந்து பாருங்க. அவருடைய ரூபம், அவருடைய முக பார்வை எல்லாமே அந்த கேடு அடைந்திருந்தது அப்படின்னு சொன்னா மாட் பியாண்ட் ரெக்கக்னிஷன் அப்படின்றாங்க பாருங்க. அவரை பார்க்கும்போது இதுதான் இயேசுன்னு தெரியல, அந்த அளவுக்கு தலையிலிருந்து கால் வர அடிச்சு நொறுக்கிட்டாங்க. அவருடைய முதுகு உழுதவனுடைய நிலம் போல இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. கொஞ்சம் யோசித்து பாருங்க, அவரை பார்க்கும்போது அது இயேசுவாவே தெரியல, அடிச்சு நொறுக்குனாங்க. அப்ப இவங்க என்ன சொல்றாங்க? நம்முடைய பாவங்களை சுமந்ததுனால இயேசு அந்த கேடு அடைந்தார். அவரை பார்க்கும்போது இயேசுவாவே தெரியல. எப்படி பேசுறாங்க பாருங்க. அவரை பார்க்கும்போது இயேசுவாவே தெரியல. நம்முடைய பாவம் அவருடைய ரூபத்தை கெடுத்து போட்டது, அந்த கேடு அடையும்படி செய்தது. அப்போ இப்ப என்ன பண்ணுதான், நம்முடைய பாவம் அகற்றப்படும் போது ஒரு பிரைட்னஸ் வந்துடுது. துக்கத்துல, சோகத்துல, வருத்தத்துல, துயரத்துல அப்படியே கூனி குறுகி போயிருக்கிற மனுஷன், சிரிப்பே இல்லாம, சந்தோஷமே இல்லாம, மன நிம்மதியே இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிற மனுஷன் இந்த ரட்சிப்பை பெற்ற உடனே ஒரு புது ஆனந்த சந்தோஷம் வந்து விடுகிறது. அவன் களி கூறுகிறான். ஆகவே நம்ம சொல்றோம் இல்லையா, அகத்தின் அழகு முகத்துல தெரியும்னு. உள்ள இருக்கிற அழகு இப்ப முகத்துல அப்படியே ஜொலிக்குது. அவங்களுக்கு என்னன்னா, சிலுவையில சரீர சுகம் இல்லை, அதை எப்படியாவது நிரூபிக்கணும். அதுக்காக தான் அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க. ஆகவே இந்த மாதிரி பிரசங்கத்தை கேட்டா எங்கேருந்து நமக்கு சரீர சுகம் உண்டாக முடியும் பாருங்க. இன்னும் சிலர் என்ன காரணம் சொல்றாங்கன்னு சொன்னா, இயேசு நம்முடைய பாவங்களை, சாபங்களை, நோய்களை, பலவீனங்களை, வலிகளை சுமந்து தீர்த்தார், உண்மைதான். அவங்கள மாதிரி நாங்கள் இயேசு நம்முடைய நோய்களை சுமந்து தீர்க்கலைன்னு நான் சொல்ல மாட்டேன். இதுதான் இவங்களுடைய வாதம். இயேசு நோய்களை சுமந்து தீர்த்தார், இயேசு நம்முடைய வலிகளை எல்லாம் சுமந்து தீர்த்தார். ஆனா என்னன்னா, இன்றைக்கு குணமாக்கும் அற்புதங்கள் நடைபெறுவது கிடையாது.
இயேசு ஊழியம் செய்தப்ப நிறைய பேரை சுகமாக்கினார், உண்மைதான். சீஷர்கள் ஊழியம் செய்தப்ப நிறைய பேரை சுகமாக்குனாங்க. ஆகவே இந்த குணமாக்கும் அற்புதங்கள், ஹீலிங் மிரக்கிள்ஸ் எல்லாம் அப்பவே நின்று போச்சுங்க. ஏங்க அப்ப நின்று போச்சு அப்படின்னு கேட்டால் என்ன சொல்றாங்க? இயேசுதான் மெய்யான தேவன் என்பதை மக்களுக்கு நிரூபிக்க வேண்டும். அதை எப்படி நிரூபிக்கிறது? அற்புதங்கள் மூலமா இயேசு நிரூபித்தார், நான் தான் மேசியா என்பதை. அதையே சீஷர்களும் தொடர்ந்து பண்ணாங்க. அற்புதங்களை செய்து இயேசுவே கிறிஸ்து என்று நிரூபித்தார்கள். புது இடத்துக்கு போனப்போ, புறஜாதிகள் மத்தியில் போனப்போ இயேசுவின் நாமத்தில் அற்புதங்களை செய்தாங்க. எதுக்காக? இயேசுவே தேவன் என்பதை நிரூபிப்பதற்காக. அதெல்லாம் நிரூபிக்கப்பட்டு முடிஞ்ச உடனே அவ்வளவுதான், அதோடு கூட அற்புதங்கள் நின்று விட்டது. என்ன அற்புதங்கள்? சரீர சுகம் என்னும் அற்புதங்கள் நின்றுடுச்சு. இப்பெல்லாம் அது நடக்கிறது இல்லைங்க அப்படின்றாங்க. இதை நம்ப முடிகிற மாதிரி இருக்கா? சில பேர் இதை, நிறைய பேர் இதை நம்புறாங்க. சில பேர் இல்லை, நிறைய பேர் இதை நம்புறாங்க. அற்புதங்கள்லாம் முதல் நூற்றாண்டோடு முடிஞ்சு போச்சு, இனி நமக்கு சரீரத்தில் சுகம் அற்புதமாக கிடைக்காது அப்படின்னு. என் வாழ்க்கையிலே எவ்வளோ சுகம் நடந்திருக்கு, என் வீட்டில் நடந்திருக்கு, எனக்கு தெரிஞ்ச நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அதை நான் பார்த்துருக்கேன் பாருங்க. என்னுடைய மனைவிக்கு அற்புத சுகம் அவங்க யூட்ரஸில், என்னுடைய பெரிய அக்காவுக்கு கேன்சர்லேருந்து கர்த்தர் அற்புத சுகத்தை கொடுத்துருக்கிறார். இதெல்லாம் இப்போ நடக்கிறதுங்க. நான் 100 வருஷத்துக்கு முன்னாடி பேசலை, அல்லது 1000 வருஷத்துக்கு முன்னாடி பேசலை, இப்போ நடக்கிற காரியங்கள். ஹல்லேலூயா. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில அதை ருசித்திருப்பீர்கள், அதை நான் நம்புறேன். ஆகவே இப்படியெல்லாம் போதனை கேட்கும்போது மக்களுக்குள்ள விசுவாசம் வர்றதில்லை பாருங்க. எப்படியும் இயேசுநாதர் சுகமாக்க போகிறது கிடையாது, அற்புதம்லாம் அப்பவே முடிஞ்சு போச்சு. சரி, இதே வியாதி வந்துருச்சுன்னா இதே மருந்து மாத்திரை சாப்பிட்டு எப்போ நமக்கு டைம் வருதோ போய் சேர்ந்துருவோம்னு அந்த எண்ணத்திலே நிறைய பேர் இருக்கிறாங்க பாருங்க. மூணாவது ஒரு வகை கூட்டம். இவங்க என்ன போதிக்கிறாங்கன்னா, இது எதுவுமே மக்களுக்கு பிரயோஜனம் உண்டாக்காது, ப்ராஃபிட்டபிளாக இருக்காது பாருங்க. இவங்க என்ன சொல்றாங்க? விசுவாசிகளே, இன்னைக்கு வந்து நீங்க அற்புத சுகத்துக்காக எதிர்பார்க்கிறது ஒரு முட்டாள்தனம். அற்புத சுகத்துக்காக நீங்க எதிர்பார்க்கிறது ஒரு முட்டாள்தனம். ஏன்னா மருத்துவத்துறையில நிறைய முன்னேற்றங்கள் வந்து விட்டது, புது புது டெக்னாலஜி வந்துடுச்சு மருத்துவத்துறையில. ஆகவே மருந்து மூலமாகவே இப்போ நேற்று கூட வாசித்தேன், கேன்சருக்கு க்யூர் வந்துடுச்சுன்னு போட்டிருக்காங்க பாருங்க. ஆகவே மருத்துவத்துறையில் இவ்வளோ முன்னேற்றம் இருக்கும்போது அதை பயன்படுத்தி சுகத்தை பெற்றுக்கொள்வீங்களா, அல்லது இன்னும் ஆண்டவர் எனக்கு சுகத்தை கொடுப்பாருன்னு அப்படி இருப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாருங்க. இது ஒரு நல்ல வாதம் தான், இதை வந்து இல்லைன்னு சொல்லக்கூடாது. முந்தா நேற்று ஒரு செய்தியை படிச்சு என்ன தெரியுமா, ஒரு மனுஷனுக்கு ரோபோ வச்சு ஆப்ரேஷன் நடத்தி இருக்கிறாங்க. அந்த ரோபோ சின்ன ஒரு தப்பு பண்ணி எங்கேயோ சைடில் எங்கேயோ குத்தி விட்டு பாருங்க, அந்த மனுஷன் ஆப்ரேஷன் டேபிளே செத்து போயிட்டாரு.
மனுஷன் தப்பு பண்ணுவான், கை நடுக்கம் ஏற்படும், ரொம்ப துல்லியமாக பண்ண முடியாதுன்னு தான் ரோபோவை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த ரோபோவான பிரச்சனை வந்து அந்த பேஷண்ட்டு அங்கேயே செத்து போயிட்டார் வெளிநாட்டில். இது என்ன சொல்ல வர்றேன், என்னதான் மருத்துவம் ரொம்ப முன்னேற்றம் கண்டு இருந்தாலும் அதெல்லாம் நல்லது தான். தலைவலி வந்தால் அதுக்குன்னு நம்ம ஆண்டவரே தலைவலியை குணமாக்கணும்னு ஜெபம் பண்ண தேவையில்லை பாருங்க. டாக்டர்கிட்ட போகலாம், ஒரு என்னன்னு பார்த்து ஒரு மருந்து மாத்திரை கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டா நல்லாயிடும். இப்படி மருந்து மூலமாக நிறைய நிவாரணங்கள் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் கர்த்தரிடத்திலிருந்து சுகத்தை நாம் எதிர்பார்க்க தேவையில்லை என்று அந்த வாதம் இருக்க, அதுதான் தப்பு பாருங்க. தேவையில்லாத வாதம். ஏன்னா கர்த்தர் இன்றைக்கும் சுகத்தை கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் என்றும் என்றும் மாறாதவர் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் அவர் விசுவாசிக்கிறவர்களுக்கு சுகத்தை கொடுக்கிறார் பாருங்க. அப்போ இந்த விஷயத்தை நமக்கு தெளிவு வேணும். மாத்திரை மருந்தா, ஆண்டவரை நம்புறதா, உங்களுடைய விசுவாசம், தேவன் கொடுத்த அந்த ஞானம், காமன் சென்ஸ், இதையெல்லாம் பயன்படுத்தி எப்படியாகிலும் சுகத்தை பெற்றுக்கொண்டு நன்றாய் வாழுங்கள். அதுதான் கர்த்தர் விரும்புகிறார் பாருங்க. நாம் ஆரோக்கியமாக வாழணும். சுகம் பிள்ளைகளின் அப்பம், சுகமாக நாம் இருக்க வேண்டும் என்றுதான் கர்த்தர் விரும்புகிறார் பாருங்க. அந்த மாதிரி சுகத்தோடு கூட நீங்கள் வாழுங்கள். ஹல்லேலூயா. இது ரொம்ப முக்கியமான ஒரு சத்தியத்தை இன்னைக்கு நம்ம படித்தோம். ரொம்ப முக்கியமான சத்தியம். கல்வாரி சிலுவையிலே மீட்பிலே இயேசு நமக்கு சுகத்தை சம்பாதித்து கொடுத்திருக்கிறார். அவங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறோம். ஒருவேளை நீங்க சரீர பலவீனத்தோடு சுகவீனத்தோடு இருப்பீங்கன்னு சொன்னா உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன்.